kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் பெண் நகராட்சி தலைவர் மெஹரிபா பர்வீன் மீது டம்ளர் வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூட்டத்தில் அதிமுக மற்றும் திமுக உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே நகராட்சியில் தெருவிளக்குகள் எரிவதில்லை, குடிநீர் சரியாக விநியோகம் செய்வதில்லை போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதிமுக கவுன்சிலர்கள் எழுப்பினர். இந்நிலையில் திமுக கவுன்சிலர் நவீன் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து நகராட்சி சாலை அமைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக ஒரு பெண் அதிகாரி விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த போது அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதில் ஒரு கவுன்சிலர் திடீரென டம்ளரை எடுத்து நகராட்சி தலைவர் மீது வீசி எறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக திமுக கவுன்சிலர்கள் நகராட்சி தலைவர் இருக்கை முன்பு திரண்டு அதிமுக கவுன்சிலர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காவல்துறையினர் உள்ளே அழைக்கப்பட்டு கவுன்சிலர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். நகராட்சி தலைவர் மெஹரீபா பர்வீன் அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டதாக கூறி அங்கிருந்து வெளியேறினார். இதனை கண்டித்தும் நகராட்சியில் சரிவர பணிகள் மேற்கொள்ளாத நிர்வாகத்தை கண்டித்தும் அதிமுக கவுன்சிலர்கள் கூட்ட அரங்கில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நகராட்சி தலைவரை அச்சுறுத்தும் விதமாகவும் கூட்டத்திற்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் நடந்து கொண்டதாக கூறி அதிமுகவை சேர்ந்த 9 நகர்மன்ற உறுப்பினர்களை அடுத்த 2 கூட்டங்களுக்கு பங்கேற்காதவாறு தடை விதிப்பதாகவும் அவர்களை இடைநீக்கம் செய்வதாகவும் நகராட்சி தலைவர் தெரிவித்துள்ளார்.